நம்ம தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட்ல கடையேழு வள்ளல்கள்னு படிச்சோம், ஞாபகம் இருக்கா? இங்க நேத்திக்கு செம்முக்கு படிச்சதே தெரியல, இதுல மூணாம் கிளாஸா அப்படிங்கிறீங்களா? இந்த பாரி நோ கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வருதா? முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி, மயிலுக்கு போர்வை போத்தினார் பேகன். எதுக்கு இத்தனை வருஷம் கழிச்சும் இன்னும் பேசப்படுறாரு அவங்க எல்லாம்? இன்னைக்கு இன்னைக்கு கூட போர்வை வந்து ஒரு முந்நூறு ரூபா தானே, ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் போர்வை இல்லையா? வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு பொருளை கொடுத்தனாலேயே வந்து பேகன் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் பேசப்படுறான்.
அப்ப ஈரோட்டு சந்தை இருந்தா போர்வை வாங்கி போத்திருக்கலாம்.
நூத்தம்பது ரூபாய்க்கு கூட கிடைச்சிருக்கு.
ஆமா,
முல்லைக்கு தேரை கொடுத்தான் பாரி. நம்ம மீம் கிரியேட்டர் போடுறான், பாரிக்கெல்லாம் விவரமே கிடையாதுங்க. ஏன் பாஸ்? ஏங்க அங்க இருக்கக்கூடிய அரசன் தானே பாரி. அங்க இருக்கிற ஒரு நாலு குச்சியை தூக்கி நட்டு அந்த முளைக்கொடி தூக்கி போட்டுட்டு ஜம்முன்னு போவாரா? சரி வேண்டாம், நேரா அரண்மனைக்கு போய் அந்த அரண்மனையில இருக்கக்கூடிய the best தோட்டக்காரன் எவனோ அவனை கூப்பிட்டு, டேய் இங்க பாரு, அதுக்கு நல்லபடியா பந்தல போட்டு அந்த முளைக்கொடி ஜம்முன்னு வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா வேலை முடிஞ்சுது. அதை விட்டு போட்டு தங்கத்திலையும் வைரத்திலையும் அப்படி இழைச்சு இழைச்சு செஞ்ச தேரையா கொடுப்பாங்க. திங்க் ஸ்மார்ட் பாரி அப்படின்னு நம்ம மீம் கிரியேட்டர் போடுறாரு. பேகன் மயிலுக்கு போர்வை கொடுத்தான். நம்மாளு மயிலுக்கு போர்வையை போத்திக்க தெரியுமா? அது நகரும் போது கீழே விழுந்தா எடுத்துக்க தெரியுமா? Think smart Pegan,
நம்ம ஆளுங்க போத்தி கொண்டு போய் குழம்பு வச்சிருவாங்க.
think smart பேகன்னு நம்மால் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறான். தமிழ் மரபு என்ன தெரியுங்களா சொல்லுது? தமிழ் மரபு என்ன தெரியுமா சொல்லுது? சக உயிர் உன் கண்ணு முன்னாடி கஷ்டப்பட்டதுன்னா அடுத்த நொடி இல்ல, அந்த நொடி நீ உதவணும். அந்த நொடியில நீ செய்யக்கூடிய உதவி இருக்கு இல்லையா, அந்த உதவிதான் ஆண்டாண்டு காலமாக பேசப்படும். பாரியும் பேகனும் இன்னைக்கு பேசப்பட காரணம் அவர்கள் அன்று செய்த அந்த கொடை உள்ளத்தின் அடிப்படையில் எழுந்த அந்த உதவிதான், அதுதான் பேசப்படுது.